அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆனில் இருக்கக்கூடிய 102வது சூராவை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். சூராவின் பெயர் சூரத்துல் தகாசுர். தகாசுர் என்றால் பேராசை என்று பொருள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அல் ஹாக்குமுத் தகாசுரு. செல்வத்தையும் மக்களையும் ஒருவருக்கொருவர் அதிகமாகத் தேடிக்கொள்ளுவது உங்களை அல்லாஹுவை விட்டும் பராமுகமாக்கிவிட்டது. ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். நீங்கள் மண்ணறை கபறுகளை சந்திக்கும் வரை. கல்லா சௌஃப தஅலமூன். அவ்வாறில்லை, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். பின்னர் அவ்வாறல்ல, விரைவில் அதன் பலனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன். அவ்வாறல்ல, உறுதியான அறிவைக் கொண்டு அறிந்திருப்பீர்களானால் அந்த ஆசை உங்களை பராமுகமாக்காது. லதரஉன்னல் ஜஹீம். நிச்சயமாக அவ்வாசையால் நீங்கள் நரகத்தை பார்ப்பீர்கள்.
சும்ம லதஸ்ரஉன்னஹா ஐனல் யகீன். பின்னும் நீங்கள் அதை உறுதியாக கண்ணால் பார்ப்பீர்கள்.
சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நயீம். பின்னர் அந்நாளில், இம்மையில் உங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த அருட்கொடைகளைப் பற்றி நிச்சயமாக நீங்கள் கேட்கப்படுவீர்கள்.